வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறவங்க பெரும்பாலும் நானும் பார்க்குறேன் கஞ்சியாக தான் போட்டு சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி இல்லாத இந்த மாதிரி ஒரு ரெசிபியை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கும் நல்லது. கருப்பு கவுனி அரிசி ஒரு டம்ளர், கால் டம்ளர் அளவு பச்சை பயிறு, முழு பயிரை அப்படியே எடுத்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவி தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். தேவையான அளவு தண்ணி விட்டால் போதும். மறுநாள் காலையில் குக்கரில் இதை சேர்த்துட்டு அதில் வச்சுருக்க தண்ணியை நம்ம வடிகட்ட வேண்டாம், அந்த தண்ணியோடு அப்படியே விட்டு கூடவே ஒரு அஞ்சாறு டம்ளர் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு இருபது விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் இது இருபது விசில் விட்டாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. இடையில நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வேகலைன்னா மறுபடியும் தண்ணி விட்டும் இதை வேக வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பொங்கல் தாளிக்கிற மாதிரி நெய் விட்டு மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளித்து இதோடு சேர்த்து கலந்து கூடவே சட்னியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.